என்ன சொல்கிறது பைபிள் டிவோர்ஸ் பற்றி? கருணையும் உண்மையும் கூடிய ஒரு ரகசிய நேரம். வணக்கம் friends, welcome to Bible Baby Steps podcast. இந்த சேனலில் நம் காடோட வார்த்தையை ஈஸியாக புரிஞ்சுக்கிறது பேபி ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம். இன்றைக்கி ஒரு கஷ்டமான ஆனால் முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம், டிவோர்ஸ். சரியா? இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக். ஆனால் நம்ம பேச போகிறது ஜட்ஜ்மெண்ட்டுக்காக இல்லை, ஒரு உண்மையான நேரம்காக தான். டிவோர்ஸுன்னு சொன்னால் உடனே ஒரு பெயின் வருது. டிவோர்ஸுன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் லைஃப்பில் ஒரு கஷ்டமான சாப்டர் ஓப்பன் ஆகிடும். தப்பிச்சு போகணும்னு நினச்ச கூட மறக்க முடியாத மெமரிஸ் வந்துடுட்டு மனசே தள்ளிடும். ஆனால் நான் சொல்ல போகிறேன் பைபிளில் என்ன சொல்கிறதுன்னு. நம்ம ஓன் ஒப்பீனியன் இல்லாமல் காட் சொன்ன வார்த்தையை தான் கேள்வி செய்வோம். கடவுள் கல்யாணத்தை கிரியேட் பண்ணாது. அவர் சொன்னது, ஒரு ஆண் பையன் தன்னோட அப்பா அம்மாவை விட்டுட்டு தன் மனைவியுடன் பிடிக்க வேண்டும். ரெண்டு பேரும் ஒரு சரீரமாக ஆகிவிடுவாங்க. இது ஒரு உறவு இல்லை, இது ஒரு உத்தமமான பந்தம், ஒரு ஆத்மீக ஒப்பந்தம். கடவுள் தான் சென்டர். அவர் இருந்தால் அது உரியதாக இருக்கும். அந்த பந்தம் உயிருடன் இருக்கும். ஒன் ஃப்ளஷ்ன்னு சொன்னால் அதை பிரிக்க ஒரு பெரிய சோல் பெயின் வரும். அதுதான் டிவோர்ஸில் ஃபீல் பண்ணுறோம். கடவுள் சொன்னார், நான் டிவோர்ஸை விரும்பலை. இது கோவத்தோடு இல்லை, அவரே தைரியமும் இந்த பிரிவு எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு.
அவருக்கு தெரியும். அவரோட ஹார்ட்லேயும் ஒரு உடம்பு வலிக்குது போல தான் இருக்கும். அவர் உட்கார்ந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க மாட்டார். அவர் சந்தோஷமாக இருக்க வேண்டிய உங்களுக்கு அழுவார். இயேசு டிவோர்ஸ் பற்றி ஏதாவது சொன்னாரா? எஸ், சொன்னார். ரொம்ப கிளியராக சொன்னார். ஒரு நாள் ஃபாரிசீஸ் கேட்டாங்க, எப்போ வேணாலும் ஒரு ஆணால் தன் மனைவியை விட்டு விடலாமா? இயேசு சொன்னார், கடவுள் சேர்த்தது மனுஷன் பிரிக்கக்கூடாது. ஒரு ஆள் துரோகம் பண்ணினா மட்டும்தான் விட்டு விட கூடும். ஆனால் இயேசுவோட மனதில் என்ன இருந்ததுன்னு தெரியுமா? அவர் இப்பவும் சேருகிறதுக்காக, பேச்சப்புக்காக, மன்னிப்புக்காக தான் இருந்தார். பைபிளில் வேலிடான ரீசன் இருக்கா டிவோர்ஸுக்கு? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு வேலிட் ரீசன் இருக்கு. துரோகம். மனைவி இல்லையா ஹஸ்பண்ட் வேற யாராவது கூட உறவு வச்சா, விசுவாசி அல்லாத புருஷன் பெண் அபேண்டன் பண்ணினா, அவங்க தான் போகிறாங்கன்னு சொன்னால் விசுவாசி ஆள் பாண்டேஜில் இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் கூட பைபிள் சொல்கிறது, முன்னாடி ரீகான்சிலியேஷன் ட்ரை பண்ணுங்க, பாஸ்டோட பேச ட்ரை பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க. லாஸ்ட்டாக டிவோர்ஸ் வந்தால் அது லாஸ்ட் ஸ்டெப்பாக தான், ஃபஸ்ட்டாக இல்லை. நான் ஆல்ரெடி டிவோர்ஸ்டாக இருந்தால் என்ன நடக்கும்? இந்த கேள்வி ரொம்ப பேர் கேட்குறாங்க. நான் டிவோர்ஸாக இருந்தால் கடவுள் என்ன தள்ளி வச்சிருப்பாரா? எனக்கு மறுபடியும் சான்ஸ் இருக்கா? எஸ், உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. கடவுள் உங்கள் பாஸ்ட்டை எந்த வருத்தம் இருந்தாலும் உங்கள் ஃப்யூச்சரை உங்கள் ஃப்யூச்சரை உடைக்க மாட்டார். அவர் சொன்னார், உடல் வலிக்கிற ஆத்மாவுக்கு நான் அற்புதம் செய்வேன். அவர் உங்கள் புரோக்கன் ஹார்ட்டை பிடிக்காமல் விட மாட்டார். டிவோர்ஸ் ஆன பிறகு திரும்ப கல்யாணம் பண்ணலாமா? இது ரொம்ப கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். துரோகம் காரணமாக டிவோர்ஸ் ஆனால் திரும்ப கல்யாணம் பண்ண பெர்மிஷன் இருக்குது. அன்பிலீவர் விட்டு போனால் கூட கல்யாணம் பண்ண சாத்தியம் இருக்குது. ஆனால் அன்னெசரியாக டிவோர்ஸ் பண்ணி அப்புறம் திரும்ப கல்யாணம் பண்ணினா ரொம்ப தெளிவாக ப்ரே பண்ணிவிட்டு அதிகமாக அட்வைஸ் வாங்கிக்கணும். கிரேஸ் இருக்குது, ஆனால் அவேர்னஸும் தேவை. நான் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும். யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை, நான் கூட இல்லை. ஆனால் நான் பார்த்திருக்கிறேன், டிவோர்ஸ்டாக இருந்தால் காட் கிட்ட வந்து புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணவங்க அவர் அவங்களுக்கு பீஸ் கொடுத்தாரு, பர்பஸ் கொடுத்தாரு. ஒரு ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு கஷ்டப்பட வேண்டியதில்லை. நீங்கள் காடோட செல்ல பிள்ளை தான். இப்போ நான் என்ன செய்யணும்? மேரேஜில் ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்களா? ஹெல்ப் வாங்குங்க. டிவோர்ஸை முடிக்க போகிறீங்களா? தெளிவாக ப்ரே பண்ணுங்க. டிவோர்ஸே தப்பிச்சு வந்துட்டீங்களா? ஹீல் பண்ணுங்க. ரீமேரி பண்ண நினைக்கிறீங்களா? பாஸ்டரல் அட்வைஸ் வாங்குங்க. ஒரு பெரிய டிசிஷன் எடுக்க முன்னாடி காடோட குரல் கேட்குங்க. அவர் பேச ரெடியாக இருக்காது. கேள்வி கேட்குற நீங்களும் ரெடியாக இருங்க. ஒரு ப்ராமிஸ் கடவுள்கிட்ட இருந்து. கடவுள் சொன்னது, நான் உங்களுக்கு ஒரு பிளான் இருக்குது, நல்லதுன்னா தேடுங்கள், இல்லை உனக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் தரேன்.
இந்த வாழ்க்கையில் ஒரு உறவு முடிஞ்சாலும் கடவுளோட பிளான் முடியல. நீங்கள் தவறு பண்ணியிருந்தாலும் அவரோட அன்பு மறந்து போக மாட்டார் உங்களை. அவர் சொல்கிறாரு, தம்பி தங்கச்சி, தம்பி வா, திரும்பி வா, நான் உன் கூட இருக்கேன். இந்த பாட்காஸ்ட் கேட்குற யாருக்கும் மனசில் வலிக்கு இருந்தால் கடவுள் அவங்கக்கிட்ட மனசை நீட்டி பிடிக்கணும். ஒரு சமாதானம், ஒரு புதிய பாதை, ஒரு நம்பிக்கை கொடுங்க கடவுள். நம்மால் கைவிட கூடாத கடவுளே நன்றி. ஆமேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் ப்ரே பண்ணுங்கள் for Bible Baby Steps channel. நம்ம அடுத்த எபிசோடில் இன்னும் ஒரு தெளிவான பேபி, தேவையான Bible Baby Steps எடுக்கலாம். பை.